சம்பளம் அதிகமாக இருந்தால் தான் சேவிங்ஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற மென்டாலிட்டியை ஃபஸ்ட்டு தூக்கி போட்டோம் அப்படின்னா தான் மிடில் நம்ம சம்பளம் வாங்குறவங்களா இருந்தாலும் நம்மளால் அதில் சேவிங்ஸ் பண்ண முடியும். நம்மளோட மென்டாலிட்டி அப்படி இருக்கும்போது ஓகே நம்மளால சேவ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன ஆசைகளுக்காக நிறைய இடம் கொடுத்துருவோம். எவ்வளவுதான் சம்பளம் வந்தாலும் கையிலேயே தங்க மாட்டேங்குது அப்படின்னா அதுக்கு வந்து காரணம் வந்து கண்டிப்பாக இன்கம் கிடையாது. மூணு unnecessary spending மட்டும்தான் காரணம். இந்த மூணை மட்டும் ஃபாலோ பண்ணாலே போதும், நம்ம வந்து ஒரு நல்ல சேவிங்ஸை வந்து நம்ம ஹேபிட்டாக கொண்டு வர முடியும். அது மட்டும் இல்லாமல் அது நம்மளை வந்து ரிச்சாக ஒரு ஒரு லைஃப்பை ரன் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இந்த வீடியோ முடிவில் ஒரு நல்ல புரிதல் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். So welcome back to Jaya's life. First one வந்து பார்த்தீங்க அப்படின்னா இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நினச்சிக்கிட்டு நிறைய செலவு பண்ணுறோம். நம்ம வந்து பல நேரம் வந்து பணம் செலவிடுறது வந்து நமக்கு தேவைக்கே இல்லாத தேவையே இல்லாத ஒரு விஷயத்துக்காக தான் நிறைய செலவு பண்றோம். மற்றவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறதுக்காக செலவு பண்றோம். ஃபார் எக்ஸாம்பிளா என்ன சொல்லலாம் அப்படின்னா, ஃபங்க்ஷனுக்கு போறோம், காஸ்ட்லியான ட்ரெஸ் போட்டுட்டு போனா அப்படின்னா தான் அங்கே நம்மளை வந்து ஓரளவு மதிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்னதான் காஸ்ட்லியான ட்ரெஸ் போட்டுட்டு போனாலும் நம்மளுக்கு சோத்துக்கே வழி இல்லாம நம்ம அடுத்த ஒரு நாள் வந்து ஏதோ அவங்க கண்ணு முன்னாடி தட்டுப்பட்டுட்டோம் அப்படின்னா அந்த துணி வாங்குறதுக்கெல்லாம் காசு இருந்துச்சு அந்த மாதிரி தான் எப்படி இருந்தாலும் பேச போறாங்க. வாழ்ந்தாலும் பேசும் தாழ்ந்தாலும் பேசும். இந்த உலகத்துல நமக்கு நாம நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னு ஒரு வரைமுறை வச்சுக்கிட்டோம் மட்டும்தான் தான் எந்த ஒரு ஏச்சு பேச்சுகள் காதுக்கு வந்தாலும் அதை கேட்காம கடந்து போய்கிட்டே இருக்க முடியும். இன்னொன்று வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னு நிறைய எக்ஸ்பென்சிவ் பண்றது. ஏன்னா அவங்கள வந்து கஃபேக்கு நல்லா கஃபே கூட்டிட்டு போகணும், ஏன்னா என்னோட கொலீக்ஸ் எல்லாரும் அவ்வளோ ஒரு ரிச்சான ஒரு ஃபேமிலிஸு, ஸோ அவங்க முன்னாடி நானும் கொஞ்சம் அப்கிரேடாக என்னை காமிச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், ஸ்டேட்டஸ்க்காக ஃபோன் வாங்குறதும் அதுக்கு ஒருக்கா அப்கிரேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறதாகட்டும், சோசியல் மீடியா கம்பேரிசனுக்காக, அதாவது நிறைய பேர் இப்போ வந்து ஷார்ட்ஸ் அண்ட் ரீல்ஸ் வந்து அந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பண்ணி போடுறாங்க. அப்படி போடுறவங்களுக்கெல்லாம் நிறைய ப்ரொமோஷன்ஸ் கிடைக்குது. அவங்க ஆல்ரெடி அதை பண்ணிட்டு இருக்கங்காட்டி அவங்களுக்கு அதுல இருந்து ஒரு அமௌண்ட் வருது. ஸோ அந்த அமௌண்ட்ல அவங்க வந்து சேவிங்ஸ் பண்ணிக்கிறாங்க. அதையும் தாண்டி அவங்களோட வீடியோஸ்க்காக நிறைய வந்து பண்ணிக்கிறாங்க. பட் பார்க்குற நம்ம வந்து அவங்களாட்ட பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம அவங்க யூஸ் பண்ற ஹேர் ஆயில்ஸ் இருந்து அவங்க யூஸ் பண்ற ஃபேஸ்ல பியூட்டி ப்ராடக்ட்லேருந்து எல்லாமே வாங்கும்போது நம்மளுக்கு தான் வந்து லாஸ் ஆகுதே தாண்டி அவங்களுக்கு எந்த வித லாஸும் கிடையாது. ஸோ ரெண்டு ஹவர்ஸ் வந்து என்ன சொல்றது அப்படின்னா ரெண்டு ரெண்டு மணி நேரம் அந்த ஒரு ஃபங்க்ஷனுக்காகவோ இல்லை அந்த நம்ம வெளியே காட்டிக்கிற ஒரு இதுக்காகவோ பண்ற செலவு வந்து ரெண்டு வருஷத்துக்கு இஎம்ஐயா இருக்கும். அது மட்டும் இல்லாம நம்மளுக்கு ஒரு குற்ற உணர்ச்சியிலேயே நம்மளுக்கு வந்து கண்டிப்பா இருக்கும். ரியாலிட்டி என்ன அப்படின்னா உங்க ஃபியூச்சர் சேவிங்ஸ் தான் உங்களோட ரியல் ஸ்டேட்டஸ். ஸோ அதை மறந்துடவே மறந்துடாதீங்க. உங்களுக்கு என்ன பொருள் தேவையோ வாங்குங்க. அதை நீங்க யூஸ் பண்றதா இருந்தா மட்டும் வாங்குங்க, இல்லைன்னா வாங்கவே வாங்காதீங்க. செகண்ட் ஒன் வந்து பாத்தீங்க அப்படின்னா online offers and flash sales இதெல்லாம் போடுவாங்க இல்லைங்களா, ட்ராப் சேல்ஸ் ஃபிஃப்டி பர்சன்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டைம்ல வந்து பார்த்த உடனே பிரெயின் வந்து என்ன ஆகும்னா லாஜிக் மூட் ஆஃப் ஆயிட்டு எமோஷனல் மூடு ஸ்டார்ட் ஆயிரும். ட்ரூத் என்ன அப்படின்னா, ஆஃபரா இருந்தாலும் நமக்கு தேவையில்லை அப்படின்னா அதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வேஸ்ட்டுன்னு மட்டும்தான் சொல்லுவேன். ஏன்னா தேவையில்லாத ஒரு பொருளை நம்ம வாங்கி வீட்டில் வச்சுக்கிறது மூலம் நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ராவா பொருள் தான் சேர்ந்து வீடு கசகசன்னு ஆகுமே தாண்டி நமக்கு எந்த வித உபயோகமுமே அதுல இருக்கவே இருக்காது. அதுக்கப்புறம் காமன் மிஸ்டேக்கை என்னன்னு பாத்தீங்கன்னா, சேம் ஐட்டமே டிஃப்ரெண்ட் கலர்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வாங்கி வச்சுக்கிறதாகட்டும். அதுக்கப்புறம் ஆல்ரெடி இருக்கிற ப்ராடக்ட்ஸே நம்ம வந்து ஆஃபர் போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வாங்கிக்குவோம். ஆனா வாங்கும்போது பாத்தீங்க அப்படின்னா எக்ஸ்பிரி டேட் கம்மியா தான் இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி ஆஃபர் போட்ஸ் போடுற பொருட்கள் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசம் அந்த மாதிரி எக்ஸ்பிரி டேட்குள்ளதான் இருக்கும். நம்ம ஏதாவது க்ரீமே வாங்கினாலும் ஒரு இதுவே வந்து நம்மளுக்கு ஆறு மாசத்துக்கு மேலதான் வரும். ஆனா ரெண்டெண்ணம் வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா எக்ஸ்பிரி டேட் வந்து முடிஞ்சிடும். ஆஃபர் நல்லா இருக்கா அப்படிங்கிறதுக்காக நம்ம வேணும் வேண்டாது அப்படி எல்லாத்தையும் வந்து எல்லாத்தையும் அள்ளி போட்டு கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு தான் வந்து ஸ்ட்ரெஸ் ஆகும். பணம் அந்த டைம்ல இல்லாதப்போ, இந்த பொருள் எல்லாம் யூஸ் பண்ணாதப்போ, ஐயோ இதையெல்லாம் நம்ம வாங்கிட்டுமே வீண் பண்ணிட்டோமே காசை அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்து கண்டிப்பா நம்மளுக்கு வரும். ஸோ ஆஃபர்னா வெயிட் பண்ணி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அதுக்கப்புறம் தேவை இருந்தால் வந்து கண்டிப்பாக பை பண்ணிக்கோங்க. தேர்ட் ஒன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கன்வீனியன்ஸ் எக்ஸ்பென்சஸ். இது வந்து சைலண்டாக மணியை வந்து ரொம்ப ரொம்ப வந்து என்ன சொல்றது அப்படின்னா கில் பண்ணிக்கிட்டே இருக்கும். இது வந்து ரொம்ப என்ன சொல்றது அப்படின்னா ஒரு டேஞ்சரான ஒரு ஹேபிட் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதாவது டெய்லியும் வந்து சின்ன சின்ன செலவுகள் தானே, நம்மளால பெருசாக எக்ஸ்பென்ஸ் பண்ண முடியாது அப்படிங்கறக்காக சின்னதாக ஒரு பானிபூரி சாப்பிட்றோம், அவுட் சைட் ஃபுட் சாப்பிட்றோம், ஸ்விக்கி சொமேட்டோ இந்த மாதிரி வந்து கிராமங்கள் சைடில் பெருசாக வந்து இந்த மாதிரி ஸ்விக்கி சொமேட்டோ எல்லாம் இல்லை. பட் இருந்தாலும் ஓகே இந்த மாதிரி வந்து நிறையா ஃபுட்டுக்காக செலவு பண்ணுறதோ, ஆட்டோ கேப் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன டிஸ்டன்ஸாக இருந்தாலும் அதுக்கு அதை யூஸ் பண்ணிக்கிறதாகட்டும். அதுக்கப்புறம் ரெடிமேட் திங்ஸ் வந்து வாங்கிக்கிறது, மேகி நூடுல்ஸ் அப்படி இல்லைன்னா சப்பாத்தி ரெடிமேடாக வாங்கிக்கிறது, மாவு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து எமர்ஜென்சினா வாங்கிக்கலாம். இதவே வந்து நம்ம ஒரு ரொட்டீனாவே வச்சுட்டு இருக்கக்கூடாது. இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமா சேவ் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து எயிட்டி ருபீஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து நிறைய கிடைக்கும். ஸோ ஸ்மார்ட் ஷிஃப்ட் ஷிஃப்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட். வீக் டேஸ்ல வந்து சின்ன சின்ன ஒரு ஹோம் ஃபுட்டே சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வாக்கபிள் டிஸ்டன்ஸாக இருந்ததுன்னா நம்ம வாக் வாக் பண்ணி தாராளமாக போகலாம். வீக்லியில வந்து மீ மீல் பிளான் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பாதி ஸ்ட்ரெஸ் குறைஞ்சிரும். ஸோ அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம கிச்சனுக்கு போய் ஆட்டோமேட்டிக்கா அந்த வேலைகளை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸோ சேலரி வந்த உடனே ஃபர்ஸ்ட் சேவிங்ஸ் பண்ணுங்க, அதுக்கப்புறம் இஎம்ஐ ரெண்ட் அந்த மாதிரி பண்ணுங்க, அதுக்கப்புறம் எக்ஸ்பென்சஸ் வந்து பாருங்க. ஸோ ஈவன் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கூட சேவ் பண்ணா அப்படின்னாலே அதுவே ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நீங்க இப்ப சேவ் பண்ற பணம் தான் ஃபியூச்சர்ல வந்து உங்களை கண்டிப்பா சேவ் பண்ணும். அதுல எந்த வித ஒரு மாற்று கருத்தும் இல்ல. ரிச் பீப்புள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் சேவிங்ஸ் தான் ஃபர்ஸ்ட் பண்ணுவாங்க. ஆனா நாம மிடில் கிளாஸ் எல்லாம் என்ன பண்றோம் அப்படின்னா வந்த உடனே யார் யாருக்கு கடன் கொடுக்கணும் அதெல்லாம் கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் நம்மளுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும் அந்த டைம். சரி இன்னைக்கு ஒரு நாளைக்கு வெளியே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கும்முன்னு வாங்கி சாப்பிட்டுக்கிறது. ஸோ அந்த மாதிரி அவாய்ட் பண்ணிட்டு நம்ம ஃபர்ஸ்ட் சேவிங்ஸ்க்குன்னு தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் கொடுக்க வேண்டியவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு இருக்கிற காசுல ஒரு பட்ஜெட் போட்டு லைஃப் ரன் பண்ணோம் அப்படின்னா சொல்லவே வேண்டாம். அது வந்து ஒரு ஒன் ஒன் ஆர் டூ இயர்ஸில் வந்து அது ஹேபிட்டாக நம்மளுக்கு மாறிடுச்சு அப்படின்னா அது வந்து நிறைய லேர்னிங்ஸாக நம்ம கற்றுக் கொடுக்கும். சொன்னால் புரியாது, அதை அனுபவிச்சவங்களால மட்டும்தான் சொல்ல முடியும். அனுபவிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட கமெண்ட்ஸ் கூட எனக்கு சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு லைக் ஒன்று கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கமெண்ட் எப்படி இருக்குன்னு பண்ணினீங்கன்னா எனக்கும் ஒரு உந்துதலாக இருக்கும். இன்னும் இன்னும் நிறைய நிறைய வீடியோஸ் போகிறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். So thank you thank you for வாட்சிங்.